ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் நந்தீசாய நம.
ஓம் நந்தீசாய நம.
ஓம் திருமூல தேவாய நம.
ஓம் திருமூல தேவாய நம.
ஓம் கருவூர் தேவாய நம.
ஓம் கருவூர் தேவாய நம.
ஓம் ராமலிங்க தேவாய நம.
ஓம் ராமலிங்க தேவாய நம.
ஓம் பதஞ்சலி தேவாய நம.
ஓம் பதஞ்சலி தேவாய. ஐயா, நம்ம அகத்தியர் சன்மார்க்க சங்கத்தின் சார்பாக ஞான திருவடின்னு ஒரு மாத இதழ் வந்து ஐயா அனுப்பிச்சிட்டு இருக்கீங்க.
சொல்லு. ஆமாம்,
அதுல வந்து ஐயாவுடைய சொற்பொழிவு வந்துட்டு இருக்குதுங்க.
நான் ஞான திருவடியே கடவுளால் பேசப்பட்டது தான். ஞான திருவடி நூல் இருந்தால் அது கடவுள் ஆசை ஆறுமுகபுரவனால் பேசப்பட்டதை தவிர நான் பேசவில்லை. ஞானத்திருவடியை உலக மாற்றத்துக்கு தலைமை தாங்க போகுது. உலக ஆன்மீகத்துக்கு ஒரு வரப்பிரசாதம் அது. ஆனால் ரொம்ப கவனித்து படிக்க வேண்டும். நுட்பமான விஷயத்தை பேசியிருக்கேன். உடல் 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 பற்றி உயிரை பற்றி பேசியிருக்கேன். உடல் மாசு, உயிர் மாசு. அப்போ உயிர் மாசுனா அறிவு தெளிவில்லாமல் போட்டு சொல்லி பல ரகசியங்கள் அதில் போயிட்டுருக்கு. அந்த ரகசியங்களை ஆசான ஆறுமுகமானே அனுப்பிச்சிருக்கார். ஞான திருவடி ஞானிகள் திருவடி தான். ஞானிகளால் பேசப்பட்டது தான் ஞான திருவடி, நான் பேசவில்லை அது.
அவதாரமும் அரும் பணியும் அரங்கன் வழியே நடத்திடுவேன். புவனம் ஒரு குடையின் கீழ் புண்ணிய வழியில் வந்திடுமே. அவதாரமும் அரும் பணியும் அரங்கன் வழியே நடத்திடுவேன். புவனம் ஒரு குடையின் கீழ் புண்ணிய வழியில் வந்திடுமே. வந்திட வந்திட துறையூருக்கு வாசி வென்றிட வழி இருக்கு. வந்திட வந்திட துறையூருக்கு வாசி வென்றிட வழி இருக்கு. தந்திட தந்திட ஆசான் வழி தருமத்தால் அழியாமை உயிருக்கு. தந்திட தந்திட ஆசான் வழி தருமத்தால் அழியாமை உயிருக்கு.